கோவை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரப்புரை செய்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
Japan made in Singapore, நீ மேக் இன் இந்தியா, நீ மேட் இன் இந்தியா இல்ல. நீ என்ன மேட் இன் பண்ணுவ? ஊதுபத்தி, சாம்பிராணி, கொசுவத்தி, இதை தவிர வேற என்ன தயாரிச்சிருக்க? குவாட்ரு, ஆஃபு, ரம்மு, ஜின்னு, பீர் வேணா தயாரிப்ப. வேற என்ன தயாரிச்சிருக்க நீ? எதுல உன் நாடு இருக்கு? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் மேக்கின் தான். மேக்கின் இங்க வந்து தயாரி. அது என்ன மாதிரி பொருளாதார முறை, எந்த மாதிரி கொள்கை? கர்ப்பப்பை என்னது? குழந்தையை சுமப்பது நான், ஆனால் பெத்து போடும்போது குழந்தை என்னது இல்லை, அவன் எடுத்துட்டு போயிடுவான். அதான் இங்க இருக்கிற தொழிற்சாலைகள். எல்லாரும் வாங்க என் நாட்டுல தயாரிங்க அப்படின்னா அது எப்படி? வாடகை தாய் பொருளாதார கொள்கை. இந்த நாடு வாடகைக்கு விடப்பட்டிருக்கு. கொரியன் முதலாளி வருவான், ஜப்பான் முதலாளி வருவான், ரஷ்ய முதலாளி வருவான், அமெரிக்க முதலாளி வருவான். அவன் இங்க தொழிற்சாலை தொடங்கி தயாரிச்சு கொண்டு போவான். இப்ப ரொம்ப ரொம்பலாம் நீ உதாரணம் எடுத்துக்கிற, நீட்டுன்னு ஒரு தேர்வு இருக்கு, நீட். அதுல தேர்ச்சி பெற்றாதான் நீ மருத்துவம் படிக்க முடியும். அதுலதான் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவனை தேர்வு செய்யறோம்னு சொல்லி நீட்டு தேர்வு நடக்குது. அந்த நீட்டு தேர்வை நடத்துவது யாருன்னு மட்டும் நீ சொல்லு. அந்த நீட்டு தேர்வை நடத்துறது யார்? அதை இங்க கண்டக்ட் பண்றது யார்? அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம், ஒரு முதலாளி, ப்ரோமெட்ரிக்குங்கிற ஒரு தனியார் நிறுவனம். இவ்வளவு பெரிய நாட்டுல தன் நாட்டு மாணவர்களுக்கு ஒரு தேர்வு கூட நடத்த முடியல. அதையும் அதையும் அமெரிக்க முதலாளிகிட்ட கொடுக்குது. இதுக்கு எதுக்கு சுதந்திரம்? இதுக்கு எதுக்கு ஜனநாயகம்? இதுக்கு எதுக்கு தேர்தல்? எதுக்கு தேர்தல்? இந்த ஐந்தாண்டு நீங்க நடக்குதுல தேர்தல், நீங்க எல்லாம் நினைச்சுக்கீங்க தலைவரை தேர்வு செய்யறோம்னு. இல்லை, தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு இந்த நாட்டை வித்துட்டாங்க. இந்த அஞ்சு விழுக்காடு இருக்கு, அதை இந்த அஞ்சு வருஷம் கொடுத்தீங்கன்னா வித்துருவாங்க. யார் வாங்குவா? அதானி, அம்பானி. என்னை கேட்டா எங்களுடைய கருத்து, தேர்தலை நிறுத்து, ஏலம் விடு, டண்டர். இந்தியா நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன், நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் வச்சு வச்சு நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு அப்படின்னு ஏலம் விட்டீங்கன்னா யார் அதிக காசு கொடுத்து எடுக்கிறானோ அவன்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துரு. அதானி எடுத்தா அவர் ஆளட்டும், அம்பானி எடுத்தா அவர்கிட்ட கொடு. ஏன் நீ தானே சொல்ற கல்வியை அரசு சரியா கொடுக்க முடியாது, தனியார் தான் நல்லா படிக்க வைப்பான். நீ
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பரப்புரை காட்சியில் நேரலையில் பார்த்தோம். கேரளாவின் திருவனந்தபுரம் தொகுதியில் பாஜக